இந்த வருஷம் நிறைய நல்ல படம் வந்திருக்கு. 2024 இப்போ வழக்கமாக வந்து மலையாள படங்களை தான் எல்லாரும் நம்ம சவுத் இந்தியாவில் வந்து நம்ம பாராட்டிகிட்டு இருப்போம். ஆனால் இந்த வருஷம் தலை சிறந்த வாழை, லப்பர்பந்து, அந்த மாதிரி பல நல்ல படங்கள் வந்திருக்கு. அந்த வரிசையில் நிச்சயமாக அந்த வரிசையில் the best film அப்படின்னா திருமாணிக்கம். நான் வந்து திருமாணிக்கம் படம் பார்த்துட்டு நான் அன்னைக்கு நைட்டே வந்து நந்தா பெரியசாமிகிட்ட பேசினேன், லிங்குசாமிகிட்ட பேசினேன். நான் கொஞ்சம் எர்லியராகவே படம் பார்த்துட்டேன். எனக்கு என்ன எமோஷனோ அதே எமோஷன் கதை கேட்டுட்டு கூட வடிவுக்கரசி அம்மாவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இது நீங்க இந்த படம் சோகமான எண்டுன்னு மட்டும் தயவுசெய்து யாரும் நினைக்காதீங்க. இது வந்து டிராஜடியான எண்டுலாம் அந்த படம் கிடையாது. இது வந்து இந்த கிளைமாக்ஸ் வந்து யாராலையும் விவரிக்க முடியாது. நவரசம்னு 9 உணர்ச்சிகள் மட்டும்தான் இருக்கு. இதுல 10வது உணர்ச்சி ஒண்ணு. அந்த படம் நம்ம பாக்குற எல்லாருக்கும் நமக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தெரியாம நம்ம பேசாம சைலண்டா வருவோம். அதான் அந்த படத்தினுடைய வெற்றின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமா அந்த படம் பெரிய வெற்றி அடையும். இந்த படத்தினுடைய வெற்றி வந்து நம்ம நந்தா பெரியசாமிக்கு வந்த தயாரிப்பாளர்களையும் நம்ம கௌரவப்படுத்தல, தமிழ் சினிமாவை நம்ம கௌரவப்படுத்தணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.